ஆ
கிளைமேட்டு சூப்பராக இருக்குல்ல இன்றைக்கி. காலையிலே நல்ல மழை வந்து செடிங்கள்லாம் அப்படியே சூப்பராக கலகல கலகலன்னு இருக்காங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே? திருட்டுத்தனம் என்னவோ. ஏ நல்ல பெருசாகிட்டு இருக்கு நேற்று பார்த்ததை விட.
ம் செம்ம ஸ்வீட்டாக இருக்குது.
ஆ நல்ல ஸ்வீட்டாக தான் இருக்குது.
ம் ம்
ம் வாவ், சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்கே.
ம்
அப்பா காய்க்கல காய்க்கல காய்க்கலன்னு ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ காய்க்கவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஐயோ, ஏன் அப்படி கிள்ளிட்டீங்க? எங்கள் கம்பெனிக்கா?
கம்பெனி
எனக்கு ரெண்டு வச்சுட்டு போங்க.
இருக்கு.
சரி, சூப்பராக இருக்குது. ஒரு மூணு கொடுத்துட்டு போ. என்ன? சரி, செமையாக இருக்கே. கொத்து கொத்தா.
இதோ
ஆனால் செம்ம டேஸ்ட் இல்லை, எப்படியோ இருக்கும்னு நினச்சேன்.
அது ரெட்டு, அது பிங்க்கு.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இருக்கட்டுங்க, இதெல்லாம் கொஞ்சம் பெருசாகும்.
ஆஹா, அதுதான் அது.
ம் கம்பெனியில் எல்லாருக்கும் ட்ரீட்டா இன்றைக்கி?
ம் எடுத்துக்கோ.
கீழே இருக்கிறதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க.
நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கும். ஓகே, சரி, பாய்.
பாய் பாய்.
ம்.